Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம Egg rice எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு எக் எடுத்திருக்கேன். ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், நாலு ரெண்டு பட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடைய பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த டைம்லேயே நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோடையே ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதோட எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் மூணு முட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா உடச்சி வத வதக்கி விடுங்க. அந்த முட்டையெல்லாம் நல்லா உடச்சி விடுங்க, வதக்கி விடுங்க. நான் நல்லா கலந்துட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இது வந்து உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா நம்ம வறுக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா நான் வடித்து சாதம் எடுத்திருக்கேன். அந்த சாதத்தை அதோடு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த சாதத்தை இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான அஞ்சே நிமிஷத்தில் முட்டை சாதம் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.